சென்னை மாவட்டம் புழல் மத்திய சிறையில் காலியாக உள்ள சமையலர், லாரி ஓட்டுநர் மற்றும் கைத்தறி நெசவு ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. மொத்தம் மூன்று பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்கள் நேரடி நியமனம் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளன. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் பதிமூன்று யு ஒன்பது யு இருபது இருபத்தி நான்குக்குள் விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். ஷூ இது போன்ற வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனல் shivajeயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சமையலர், குக். காலியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. சமையல் பணிகளில் இரண்டு வருட அனுபவம் வேண்டும். பதினெட்டு வயது முதல் முப்பத்தி நான்கு வயதிற்குள். சம்பளம் ரூபாய் பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரம் முதல் ஐம்பத்தெட்டாயிரத்து ஐநூறு ரூபாய். லாரி ஓட்டுநர், லோரி டிரைவர். காலியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு. கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும். பதினெட்டு வயது முதல் முப்பத்திரண்டு வயதிற்குள். சம்பளம் ரூபாய் பத்தொன்பதாயிரத்து ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய். கைத்தறி நெசவு ஆசிரியர், வீவிங் இன்ஸ்ட்ரக்டர். காலியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. கல்வித் தகுதி கைத்தறி நெசவு சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். பதினெட்டு வயது முதல் முப்பத்திரண்டு வயதிற்குள். சம்பளம் ரூபாய் பத்தொன்பதாயிரத்து ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய். நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள்.